சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். என்னுடைய பெயர் நிர்மலா. எனக்கு சொந்த ஊர் கோயம்புத்தூர் மாவட்டம். எனக்கு கல்யாணமாகி ஐந்து வருடங்கள் ஆகின்றன. எனது கணவர் கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு பிரபலமான ஏரியாவில் சொந்தமாக பிஸ்னஸ் செய்து கொண்டு வருகிறார். எனது கணவர் நல்ல திறமைசாலி. எங்கள் அப்பாவோட தூரத்து உறவுக்கார பையன்தான் என் கணவர். என் கணவர் ஒரு முறை ஒரு உறவுக்கார வீட்டில் கல்யாணத்தில் என்னை பார்த்து போயிட்டு என்னை ரொம்ப பிடிச்சி போனதால் எங்கள் அப்பா கிட்ட பெண் கேட்டிருக்காரு. பெண் கேட்ட என் கணவர்கிட்ட எங்கள் அப்பா அப்போவே சொன்னார், இங்கே பாருப்பா, உனக்கு கல்யாணம் பண்ணி தர்றதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் அப்பா அம்மா சம்மதிப்பாங்களா? ஏன்னா ஏற்கனவே உங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் கொஞ்சம் செட் ஆகாது. உங்கள் அப்பா கோபக்காரர். அதனால் ஒரு முறை எனக்கும் அவருக்கும் தகராறு ஆயிடுச்சு. அதனால் நான் பெண் கொடுக்கறதுக்கு உங்கள் அப்பா சம்மதம் தெரிவிப்பாரா? எனக்கு ஒன்றும் தெரியல. ஒன்று பண்ணுங்க, நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவோட கூட்டிகிட்டு என் வீட்டில் வந்து பெண்ணு கேளுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா என் கணவர்கிட்ட சொல்லவும், அடுத்த நாளே என் கணவர் அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட பெண் கேட்டார். கல்யாணம் பண்ணுனா இந்த பெண்ணு தான் கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு இந்த பெண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி எங்கள் வீட்டில் வந்து பெண் கேட்கவும் அவங்க அப்பா அம்மா என்னுடைய அப்பா அம்மாவை பார்த்து கேட்குறாங்க, என்னங்க உங்களுக்கு என்ன சம்மதமா இல்லையா என்று சொல்லும் பொழுது எங்கள் அப்பா, இங்கே பாருங்க, உங்கள் பையன் ரொம்ப நல்ல பையன், அவரை நம்பி நான் பொண்ணு தரேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவும் ஒத்துக்கிட்டாரு. பொதுவாக எங்கள் பகுதியில் எங்கள் அப்பாவுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது. அதாவது யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் சொல்லி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடுவார். ஒரு முறை நான் கட்டிக்க போகிற என் கணவரோட அப்பாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் அப்படி தான் தகராறு வந்துருச்சு. அதாவது அவர் தப்பு பண்ணார், எங்கள் அப்பா நீ பண்ணது தப்பு தாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சுட்டி காட்டவும், ஏய்யா தூரத்து சொந்தம்னு சொல்லி வச்சு பார்க்க மாட்டியா, இப்படி தடாலடியாக சொல்றீன்னு சொல்லும் பொழுது, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, சொந்தமாக இருக்கட்டும் பந்தமாக இருக்கட்டும், தப்பு செஞ்சால் தப்பு தான் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா திட்டவட்டமாக சொன்னதை பார்த்து, யாரு கணேச மகளை விரும்புறியா, அவளை கல்யாணம் பண்ணிக்க போறியா, வேணாம்பா, அவன் வீட்டு சம்மந்தம் வேண்டாம், ஏன்னா அவன் அப்பன் கணேசன் இருக்கானே திமிரு பிடிச்சவன், அதே போல தான் அவன் பொண்ணு இருப்பான், அதனால் அந்த வீட்டு சம்மந்தம் வேணான்னு சொல்லி என் வருங்கால மாமனார் என்னை தட்டி கழிச்சிருக்காரு. இருந்தாலும் என் கணவர், இங்கே பாருங்கப்பா, அவங்க அப்பா எப்படி இருந்தால் நமக்கு என்ன, நாம் என்ன அவங்க அப்பா வீட்டில் போய் குடியிருக்க போகிறோம், அந்த வீட்டிலேருந்து ஒரு பெண்ணை கூட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்க போகிறோம், நான் வந்து பொண்ணு கொடுக்கலையே, பொண்ணு தானே எடுக்கிறோம், அதுக்கே நீங்கள் பயப்படுறீங்க, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி என் கணவர் விடாபடியாக இருந்ததால தான் இப்போது என்னை பெண் கேட்டு வந்திருக்காங்க. எங்கள் அப்பாவை இப்படி வில்லனாக பார்க்குறாங்களே, இவங்க குடும்பத்தில் நாம ஏன் வாக்கப்பட்டு போகணும் அப்படின்னு சொல்லி எனக்கும் ஆரம்பத்தில் விருப்பமே கிடையாது. ஆனால் என் கணவர் திறமசாலி, ரொம்ப நல்லவர், அவர் அவங்க அப்பா அம்மா போல கிடையாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை. அதே போல் என்னையும் வந்து என் கணவர் நம்பினார். எங்கள் அப்பா அடாவடின்னு சொல்லி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. காரணம் என்னன்னா, என் வருங்கால மாமனார் எங்கள் அப்பாவை பற்றி என் கணவர்கிட்ட தப்பு தப்பாக சொல்லி வச்சிருக்காரு. அதாவது எங்கள் அப்பாவை இவங்க எல்லாரும் வெறுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு திருமணத்தில் எல்லாரும் ஒன்றாக கூடியிருந்தோம். அப்போது என் வருங்கால மாமனார், அதாங்க என் கணவரோட அப்பா இருக்கார் இல்லையா, தண்ணியை போட்டு வந்து அந்த கல்யாணத்தில் தகராறு பண்ணியிருக்காரு. அந்த கல்யாணத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட போயிட்டு என் வருங்கால மாமனார் ஏதோ பேச போயிட்டு அது தகராறாக மாறி போயிடுச்சு. பொண்ணு வீட்டுக்காரங்க எங்கள் சொந்தக்காரங்க, அதனால் எங்கள் அப்பா பொண்ணு வாழ்க்கை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எங்கள் அப்பா என் மாமா கிட்ட போயிட்டு புத்திமதி சொல்ல கூட்டிகிட்டு வந்தார். இங்கே பாரியா மார்த்தாண்டம், நீ பாட்டுக்கும் இப்படி தண்ணியை போட்டுட்டு இப்படி தகராறு செய்றியே, பொண்ணு வீட்டுக்காரங்க உனக்கு சொந்தம் தானே, நீ ஏதும் சொல்ல போயிட்டு அது கல்யாணத்தில் பிரச்சனையாக வந்தால் அது நம்ம பொண்ணோட வாழ்க்கை தானே பாதிக்கும். பொண்ணை பெற்றவங்களுக்கு தான் அது கஷ்டம் தெரியும், உனக்கு என்ன பையனை பெற்று வச்சிருக்க, உனக்கு அந்த கஷ்டம் தெரியுமா அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. பொண்ணை பெற்றவங்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வலி வேதனையோட இந்த கல்யாணத்தை பண்ணுறோம், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கூடாதா அப்படின்னு சொல்லுவோம். ஏய், நீ யார் எனக்கு அட்வைஸ் பண்ணுறது, நீயே ஒரு பிச்சைக்கார பையா, நீ வந்து எனக்கு அறிவுரை சொல்கிறியா அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவை கண்ட மெடுக்கி பேசியிருக்காரு என் வருங்கால மாமனார். இங்கே பாரு கணேசா, ஒரு காலத்தில் நீ எப்படி இருந்த, இப்போ நீ வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுற. ம் நீ தொழில் பண்ணுறதுக்கு என் வீட்டு வாசலில் வந்து நின்று காற்று கிடந்த, நான் உனக்கு அஞ்சு லட்ச ரூபா கடன் கொடுத்தேன், அந்த கடனை வச்சு தான் நீ இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிற, எனக்கே அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டியா பிச்சைக்கார பயல, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுறியாடான்னு சொல்லி எங்கள் அப்பாவை என் வருங்கால மாமனார் தண்ணியை போட்டு கண்ட மெடுக்கி பேசியிருக்காரு. என்னுடைய அப்பாவுக்கும் கோபம் வந்துருச்சு. இங்கே பாரியா மார்த்தாண்டம், நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீ சொந்தக்காரன், வசதி வாய்ப்பாக இருக்க, அதனால் நான் தொழில் தொடங்குறதுக்கு உன்கிட்ட கடனாக தான் அஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்கேன், உன்கிட்ட ஒன்றும் கைமாத்தா வாங்க கிடையாது, நான் பதிலுக்கு அதை வட்டியை முதலமாக திருப்பி கொடுத்துட்டேன். நீ கடனை எப்போ திருப்பி தரணும்னு கேட்டியோ அதுக்கு முன்னாடியே உன்கிட்ட வந்து உன்கிட்ட வாங்கின அஞ்சு லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியை முதலமாக திருப்பி கொடுத்துட்டேன். கடன் வாங்கினா நான் உனக்கு பிச்சைக்கார பயலாயிடுவேனா என்று என் அப்பா ஒன்று சொல்ல, என் வருங்கால மாமனார் ஒன்று சொல்ல, எங்கள் அங்கே உள்ளவங்களாம் எங்கள் அப்பா பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் என் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ண அந்த இடமே கலவரமாக மாறிடுச்சு. இப்போது அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் என்னை பெண் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அப்பா ஒரு அடாவடி பிடிச்சவன் என்று என் மாமனார் சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காரு. வேண்டாம், வேற ஒரு பொண்ணை பார்க்கலான்னு சொல்லி அவர் வம்படியாக சொன்னதால என் கணவர் விடாபடியாக இருந்திருக்காரு. இங்கே பாருங்கப்பா, நீங்கள் எல்லாம் பெரிய மனுஷங்க, உங்களுக்கு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கும், அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு என் வாழ்க்கையை கெடுக்க வேணாம், எனக்கு அந்த பெண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணனா அந்த பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரர் விடாபடியாக இருந்திருக்காரு. என் வீட்டுக்காரர் என்ன தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி விடாபடியாக இருந்ததால் அவங்க அப்பா அம்மாவும் அரை மனசாக வந்து எங்கள் வீட்டில் பெண் கேட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு பெண் கேட்டு வரும்போது கூட எங்கள் அப்பா ஓடி போயிட்டு, வாயா மார்த்தாண்டம், நல்லா இருக்கியா, பழசெல்லாம் மனசில் வச்சிக்காம இப்போ வந்து பெண் கேட்குறிய, உனக்கு பெருந்தன்மை அதிகமாக இருக்கியா என்று எங்கள் அப்பா சொல்லும் பொழுது அவர் எங்கள் அப்பாவை ஒரு மாதிரி பார்த்தாரு. மதிக்காத ஒரு ஆளை இப்படி வலினா போயிட்டு வரவேற்கிறாரே, பெண்ணை பெத்தாங்களாம் இப்படி அடங்கி தான் போகணுமா, இப்படி பணிஞ்சு தான் போகணுமான்னு சொல்லி எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப வருத்தம். எங்கள் அப்பா கிட்ட நேராக போயிட்டு, இங்கே பாருங்கப்பா, நீங்கள் செய்யறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஏன் உங்கள் மேலே தான் தப்பு இல்லைன்னு சொல்லி எல்லாருக்கும் நல்லா தெரியுமே, ஆனாலும் நீங்கள் ஏன் அந்த ஆள்கிட்ட போயிட்டு இப்படி வலினா பேசுகிறீங்க, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலப்பா, கொஞ்சம் கெத்தாக இருங்கப்பா, உங்கள் தன்மானத்தை எப்போதும் விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னேன். எங்கள் அப்பாவும் அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, பெண்ணை பெற்றுட்டா நான் பணிஞ்சு போகணும்னு சொல்லி அவசியம் கிடையாது, நமக்குன்னு ஒரு மனசு இருக்கு இல்லையா, பழசெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நாமளும் அதை பகையாக வச்சுருந்தா பகை வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கோம். ஒன்றா மண்ணா கலக்க முடியாது. உறவு முறைக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருக்கணுமா. அன்னைக்கு அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டாருங்கிறதுக்காக நானும் அப்படியே வம்படியாக இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த உறவு முறை இனிக்காதுமா, அது கசக்கத்தான் செய்யும். மேலும் மேலும் பகையை வளர்த்துக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். நான் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து தான் இப்போது இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். உண்மையை சொல்லப்போனால் மாப்பிள்ளையை பற்றி நான் நல்லா கேள்விப்பட்டிருக்கேன். அவரை பற்றி நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். நல்ல தங்கமான பையன். அவருக்கு அவங்க அப்பா போல குணம் கிடையாது. பிஸ்னஸில் நல்லா வரணும், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி தங்கமான பையனாக இருக்காப்புல. அதனால தான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அவங்க அப்பா போல பிடிவாத குணமாக இருந்தால் நான் ஒரு வேளை யோசனை பண்ணியிருப்பேன். ஆனால் மாப்பிள்ளை அப்பாவை போல நியாயமான ஆளுமா, தங்கமான மனுஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது என் கணவரை பற்றி எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எங்கள் அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவை போல குணம் இல்லை என் கணவரை நான் எப்படி மிஸ் பண்ணுவேன்? அதனால் அந்த இடத்துல எங்கள் அப்பாவுக்கு பிடித்த என் கணவரும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. நியாயத்துக்கு கட்டு போட்டு போகிற எங்கள் அப்பா போல குணம் இல்லை என் கணவரும் அதே போல் இருப்பார். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை. அதனால் அப்பா ஒரு முடிவு பண்ணிட்டா அது சரியாக தான் இருக்குன்னு சொல்லி நானும் அதுக்கு மேலே ஒன்றும் பேசலை. என் பொண்ணுக்கு ஒரு நல்ல கணவன் கிடைக்கும் பொழுது இந்த கௌரவமெல்லாம் நான் பார்க்க மாட்டேம்மா. இந்த கௌரவமெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருவேன். யார் எப்படி வேணாலும் இருக்கட்டுமா, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நல்ல கணவன் கிடைச்சா அதுவே போதும். உனக்கு கல்யாணம் ஆயிட்டா கூட உன் மாமனார் மாமியார் உன்கிட்ட நியாயமாக நடந்துக்குவாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாதும்மா. ஏன்னா என் மேலே உள்ள கோவத்தில் அவங்க அந்த கோவத்தை உன் மேலே காமிக்கலாம். ஆனால் உன் கணவர் உனக்கு பாதுகாப்பாகவும் சப்போர்ட்டாகவும் இருப்பாருன்னு சொல்லி எனக்கு முழு நம்பிக்கை இருக்குமா. அதனால் நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோமா என்று எங்கள் அப்பா சொல்லும் பொழுது நானும் ஒத்துக்கிட்டேன். ஒரு குடும்பத்தில், அதுவும் பெண் பிள்ளைகள் இருக்கிற குடும்பத்தில் ஒரு பொறுப்பான அப்பாவாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு. தான் பெத்த பிள்ளைக்கு ஒரு நல்ல அடைக்கலம் கிடைக்கணும், ஒரு நல்ல கணவர் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி கௌரவத்தை தூக்கி போட்டுட்டு எங்கள் அப்பா அவர்கிட்ட வலினா பேசும்பொழுது உண்மையிலுமே எங்கள் அப்பாவை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். அதுக்கப்புறம் எனக்கும் என் கணவருக்கும் நல்லபடியாகவே திருமணம் நடந்து முடிஞ்சுது. என் கணவர் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு. ஆனாலும் எங்கள் அப்பா சொன்ன மாதிரியே என் மாமனாரும் என் மாமியாரும் என் மேலே வெறுப்பை கொட்ட ஆரம்பித்தாங்க. சுடு சொல்லால் சுடுவது வாடிக்கையாக இருந்துச்சு. எங்கள் அப்பா மனிதர்களை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. கெட்ட மனிதர்கள் கூட்டத்தில் சில நல்ல மனிதர்கள் இருப்பாங்க. அந்த கெட்டவர் கூட்டத்தில் அந்த நல்ல மனுஷன் இருக்கானே அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு நல்லவரை நம்ம தண்டிக்கக்கூடாது, அந்த மனுஷனை ஒதுக்கக்கூடாது. உன்னுடைய மாமனார் கெட்டவராக இருந்தாலும் உன்னுடைய கணவர் நியாயமானவர், ரொம்ப நல்லவர், உன்னை எப்போதும் விட்டு தர மாட்டார். உன் மாமனாருக்காக ஒரு நல்ல கணவரை நீ மிஸ் பண்ணாதம்மா என்று எங்கள் அப்பா எனக்கு சரியான முறையில் வழிகாட்டியிருக்காரு. நானும் எங்கள் அப்பாவை போலவே வாழ்க்கையோட யதார்த்த நிலையை புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு வந்தேன். எனக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கையில் எப்போவுமே எனக்கு சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும், என்னை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும், நான் எல்லாருக்கும் செல்ல பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டம் இருக்க தான் செய்யும். என்னுடைய கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா என் மாமனாரும் மாமியாரும் எங்கள் அப்பாவை விரோதியாக பார்த்து இப்போது என்னைய வெறுப்பாக பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அன்பான கணவர் கிடைச்சிருக்காரு, எனக்கு அது போதுமே அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை சந்தோஷமான பார்வையில் பார்த்து ஓட்ட ஆரம்பித்தேன். சில நேரங்களில் என் கணவர் முன்னாடியே என் மாமனாரும் மாமியாரும் என்னை சுடுசொல் சொல்லும் பொழுது என் கணவர் துடிச்சு போவார். அப்பா பக்கம் நிற்கவா இல்லை மனைவி பக்கம் நிற்கவான்னு சொல்லி அவர் இருதலை கொள்ளைய தவிக்கிறத பார்த்து நான் அந்த இடத்துல ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக போயிடுவேன். ஆனால் என் கணவர் இந்த இடத்துல குற்றம் சொல்ல விரும்பலை. ஏன்னா அவருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் நான் இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாக இருக்கணும், எனக்கு அவர் நல்ல கணவராக இருக்கணும் அப்படின்னு அந்த பரஸ்பரம் ஒற்றுமையில தான் போய்கிட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்குள்ள பெருசாக மன வருத்தம் எதுவும் வந்தது கிடையாது. அவங்க பாட்டுக்கும் ஏதோ சொல்லிட்டு போகட்டுமே, அவங்க சொல்லி அவங்க வாய் தானே வலிக்கும், நமக்கு என்ன இருக்குது, நாம பாட்டுக்கும் அமைதியாக நின்றுட்டு போயிடலாமேன்னு சொல்லி என் மாமனாரும் மாமியாரும் என்னை குறை சொல்லும் பொழுது நான் அவங்களை எதிர்த்து பேசாமல் அமைதியாக கடந்து போவேன். அந்த குணமே என் கணவருக்கு என் மேலே இன்னும் அன்பு வரவழைச்சது. என் கணவர் என்ற ஒரு அன்பு மட்டும் இருந்தால் போதும் என்று நினைத்து என் மாமனாரின் சுடுசொல்லையும் விமர்சனத்தையும் சகித்து கொண்டுதான் வாழ்ந்து வருகிறேன். நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அஞ்சு விரல்களும் சமமாக இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு குடும்பத்தில் உள்ள அத்தனை மனிதர்களும் ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறது முட்டாள்தனம் இல்லையா? அதனால் என் குடும்பத்தில் எல்லாரும் பாசமாக இருக்கணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்க கிடையாது. எனக்கு வாய்த்த என் கணவர் மட்டுமே என் மேலே அன்பு செலுத்தினா போதும்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். எறும்பு ஊற கல்லும் தேயும் என்பது போன்று என் மாமனார் மாமியார் எந்த சுடுசொல் சொன்னாலும் அவர்களிடம் நான் சிரித்த முகத்தோடு கடந்து சென்று விடுவேன். காலப்போக்கில் அவர்களுக்கே போர் அடித்து விட்டது போல. இப்போதெல்லாம் என் மாமனாரும் சரி என் மாமியாரும் சரி என்னை எதுவும் சொல்வதில்லை. மறைமுகமாக நான் கவனித்தேன், என் மாமனாரும் மாமியாரும் எனக்கு கிடைச்ச மருமக ரொம்ப தங்கமான மருமகப்பா, உங்கள் வீட்டிலாம் மருமகள்கிட்ட ஒன்றும் சொல்ல முடியாது, ஆனால் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. என் மருமகளை ஆரம்பத்திலிருந்து பிடிக்காதுதான், அவன் அப்பன் சரி கிடையாது, அவன் என்னை எதிர்த்து பேசிட்டான். ஆனாலும் என் மருமகளை நான் அந்த வெறுப்பு கொட்டும் பொழுது அவள் அமைதியாக போகிறத பார்த்தா இதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கிட்ட எப்படி நம்ம கோவப்படுறதுன்னு சொல்லி எனக்கே வெக்கமாக இருக்குது, இனிமேல் நான் அவகிட்ட கோவப்பட மாட்டேன்பா அப்படின்னு சொல்லி என் மாமனார் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பேசுகிறத நானும் காதார கேட்டேன். ஒரு பொண்ணை நம்ம அடிமைப்படுத்துறது, ஒரு பெண்ணுக்கிட்ட நம்ம வெறுப்பை காட்டுறதுலாம் ரொம்ப தப்புன்னு சொல்லி என் மாமனார் வருத்தப்படும் பொழுது எனக்கே கொஞ்சம் மனசு ரொம்ப இதமாக இருந்துச்சு. நம்ம மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் திருந்திட்டாங்க, இனிமே நம்ம வாழ்க்கையில சந்தோஷம்தான் சொல்லி நான் நினச்சிக்கிட்டேன். இன்னைக்கு நான் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாக இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்கள் அப்பாவோட வார்த்தை தான். அந்த வீட்டுக்கு மருமகளாக போன பிறகு நீ அந்த வீட்டுக்கு மருமகள் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்க, அந்த வீட்டில் மாமனார் மாமியார் என்ன சொன்னாலும் நீ அதை சந்தோஷமாக கடந்து போகணும், அவங்கள எதிர்த்து பேசக்கூடாது. அப்பா மேலே உள்ள வெறுப்பில் உன் மேலே வெறுப்பை காமிக்கலாம், அந்த வெறுப்பை நீ அவங்க பக்கம் திருப்பக்கூடாது. நீ அமைதியாக போனால் கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி எங்கள் அப்பா எனக்கு அட்வைஸ் பண்ணி அமைச்சாரு. அதை நான் ஃபாலோ பண்ணதால் இன்னைக்கு என் வாழ்க்கை சந்தோஷமாக மாறிடுச்சு. குழம்பிய குட்டைக்குள் தெளிவான கயிறை கட்டி இறக்கிவிட்டாலும் நாம் சாமர்த்தியமாக உயிர் தப்பி விடலாம் என்பது போல எங்கள் மாமனார் குடும்பம் ரொம்ப கொடுமையான குடும்பம். அவங்க எங்கள் அப்பா மேலே வெறுப்பை வச்சுருக்காங்க. அது ஒரு குழம்பிய குட்டை. அந்த குட்டைக்குள்ளே நம்ம பொண்ணை எப்படி இறக்க முடியும்னு சொல்லி பயப்படாமல் என் கணவர் என்ற தெளிவான கயிறை கட்டி அந்த குழம்பிய குட்டைக்குள் என்னை இறக்கி விட்டார். இன்று என் கணவர் உதவியோடு என் அப்பாவின் வழிகாட்டுதலோடு இன்று என் மாமனார் மாமியார் மனதை வென்று விட்டேன். இன்னைக்கு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வரேன்னு சொல்லி ஒரு சகோதரி இந்த செய்தியை அவங்க இணையதள பக்கத்தில் பகிர்ந்திருக்காங்க. வாழ்க்கையில அதுவும் பெண்ணா பிறந்து இன்னொரு வீட்டுக்கு போகும் பொழுது பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தவங்க நம்ம மேலே வெறுப்பை காமிக்கும் பொழுது அந்த வெறுப்பை நம்ம பண்படங்காக திருப்பி தரக்கூடாது. அந்த வெறுப்பை உள்வாங்கி நாம் அவங்ககிட்ட அன்பாக கடந்து போனோம்னா கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் அவங்க நம்மளுக்கு அன்பானவங்களாக கிடைப்பாங்கன்னு சொல்லி இந்த செய்தியை பகிர்ந்திருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் ஒரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயிட்டுனா அந்த வீட்டில் உள்ள எல்லாத்தையும் நீ எடுத்துக்கோ, அந்த வீட்டுக்கு நீ தான் மகாராணி, மாமனார் மாமியாரை மதிக்காத, அவங்க உன்னை மதிச்சா மதி, இல்லைன்னா போட்டு மிதின்னு சொல்லி சில அப்பா அம்மாக்கள் பெண்களுக்கு அறிவுரை சொல்லி அனுப்புவாங்க. அத்தகைய அறிவுரைக்கு மத்தியில் இந்த அப்பாவோட அறிவுரை எவ்வளவு புனிதமானதாக பார்க்கப்படுது. ஒரு குடும்பத்தில் எல்லாரும் நம்மளை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது முட்டாள்தனமா? உனக்கு வாய்த்த கணவன் உன்ட்ட அன்பா இருந்தா அந்த அன்பை வச்சு அந்த குடும்பத்தையே விலைக்கு வாங்கிடலாம்னு சொல்லி அந்த அப்பா சாமர்த்தியமாக காய் நகர்த்தி தன்னுடைய மகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. பொதுவாக பெண்கள் புகுந்த வீட்டிலையும் பிறந்த வீட்டிலையும் எப்படி நடந்துக்கணும், இந்த பெண் எப்படி நடந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து கொண்டிருக்கும். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.